ஹாய்,
ஹாய்.
நான் மகேஷ்குமார். ஓகே, இப்போ நாம இன்னைக்கு இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பெண்களுக்கான பாதுகாப்பு டெக்னிக்ஸ். இப்போ ரோட்டில் போயிட்டு இருப்பாங்க, கையில் ஆயுதமோ இல்லை அவங்களுக்கு குங்ஃபு கராத்தேவோ தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் அவங்கள அட்டாக் பண்ணுறவங்க வந்து ப்ரூட்டலாக அட்டாக் பண்ணுவாங்க. அந்த அட்டாக்ல இருந்து இவங்க எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கான சின்ன சின்ன டெக்னிக்கெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். So welcome to Behind the Secrets YouTube studio. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழைய வீடியோஸை பார்த்து லைக் பண்ணுங்க, அது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோ போகலாம். வந்து ஒருத்தன் அட்டாக் பண்ணுறான் இல்லை அப்படின்னா அவனை வந்து பிடிக்கிறாங்க. ஸோ அதுலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படிங்கிறதா இப்போ இந்த இடத்துல நீங்கள் அப்போ என்ன பண்ணலாம், இந்த கை பாருங்க, இந்த கையை கீழே அமுத்துனீங்கன்னா இவர் குனிவார். இந்த கையை ஃபாஸ்ட்டாக செய்யலாம். இப்போ அதே வந்து டெக்னிக் தான். ஆனால் என்னன்னா எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம அந்த டெக்னிக் செய்ய முடியாது. ஒரு வேளை அவருடைய எல்போ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கலாம், சம்டைம்ஸ் இல்லை நமக்கே தெரியாமல் போகலாம். அப்போ திரும்பி வந்து வாங்க அட்டாக் பண்ணுவோம். இப்போ உங்கள் கையை இங்கே கொண்டு போங்க, இந்த கையை இங்கே கொண்டு போங்க. இப்போ பாருங்க, இவர் அமுத்தினோன்னா ஆட்டோமேட்டிக்காக இவர் திரும்புவார். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பண்ணி உங்களுடைய பஞ்ச் இல்லை பஞ்ச் எப்படி வேணா கொடுக்கலாம். இப்போ இது பேர் கொரில்லா லாக். ஏற்கனவே கொரில்லா லாக்ல வந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணோம். ஆனால் அது பெண்களால் வந்து செய்ய முடியுமா அப்படிங்கிறது ரெண்டாம் பட்சம். பெண்களுக்கு சுலபமாக ஒரு வழி இருக்கு. இப்போ வந்து இதுல இருந்து நம்மளால விலக முடியாது இவரால. ஆனால் இவருக்கு நீங்க ஒரு இம்பாக்ட் ஒரு இம்பாக்ட் கொடுத்தீங்கன்னா, ஒரு பொண்ணு நடந்துட்டு இருக்கும்பொழுது அவங்க வந்து அவங்கள பிடிக்கிறதுக்கு முதல்ல அவங்க செய்யற வேலை வந்து கையை தான் பிடிப்பாங்க. இப்போ அவர் கையை பிடிக்கிறார் பாருங்க, நல்லா எப்படி பிடிக்கிறாரு. நம்ம நீங்க பார்த்த டெக்னிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு இன்னும் பல டெக்னிக்ஸ் வந்து சொல்லித்தரேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஆஸ் யூஷுவல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யாராவது கத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ல வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து நீங்க வந்து கத்துக்கணும்னு ஆசைப்படுறாங்கிறத நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு வந்து நான் காண்டாக்ட் பண்றேன். உங்களுக்கு ஆன்லைன்ல வந்து ஃப்ரீயா வந்து ஒரு 3லேருந்து 4 டெக்னிக்ஸ் வந்து ஃப்ரீயா உங்களுக்கு அனுப்பிச்சுடுறேன்.